அறுபது எழுபது பேசஞ்சர்ஸ் ஏற்றி கொண்டு டிரைவர் எந்த நேரம் டெலிஃபோனில் தான் இருக்கார் மொபைல் ஃபோனில் பேசி கொண்டு தான் டிரைவிங் நடக்குது அந்த பஸ்ல இருக்கிற டிரைவருக்கோ அல்லது அங்கே இருக்கிற பேசஞ்சர்ஸுக்கோ பிரயாணிகளுக்கோ அங்கே பேச முடியாது பாரிய சத்தத்திலே பாட்டு போடுகிறார்கள் ஆனரபிள் டாக்டர் பி சத்யலிங்கம் யூ ஹேவ் சிக்ஸ்டீன் மினிட்ஸ் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் எங்களுடைய நாட்டுக்கு தேவையான ஒரு வேலை திட்டம் இந்த வேலை திட்டத்தின் இந்த நாட்டிலே பல விடயங்கள் க்ளீன் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த வேலை திட்டத்திற்கு நாங்கள் நல்லபடி எங்களுக்கு நிச்சயமாக இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் என்றும் தயாராக இருக்கிறோம் இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து இன மக்களுக்குமான ஒரு மேலைத்திட்டமாக கருதி உங்களுடன் பணியாற்ற நாங்களும் விரும்புகின்றோம் நல்ல நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்தாமல் நாங்கள் இந்த திட்டத்தை முன்னெடுக்க முடியாது இது லாங் ப்ராசஸ் ஆகவே இந்த நடத்தை மாற்றம் என்பது இருந்து தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறேன் நினைக்கின்றேன் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினுடைய ஒரு பவர் பாயிண்ட் ப்ரசன்டேஷனை பார்க்கக்கூடியதாக இருந்தது நல்லபடியாக எங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது தவறுதலாக என்னவோ இரண்டு மொழிகளில் மாத்திரம்தான் அந்த பிரசன்டேஷன் செய்யப்பட்டிருக்கிறது தமிழ் மொழியை அங்கு காணவில்லை ஆகவே அந்த நடத்தை மாற்றத்தை நாங்கள் ஆரம்பிப்போம் அந்த திட்டத்திலே தயவு செய்து இதனை குற்றமாக சொல்லவில்லை தமிழ் மொழியையும் உள்ளடக்குங்கள் நடத்தை மாற்றம் நீண்ட காலம் தேவை என்று சொன்னேன் ஆகவே எதிர்வரும் காலத்திலே எங்களுடைய நடத்தை மாற்றப்பட்டு தமிழ் மொழி அங்கு சேர்க்கப்படும் என்று நான் நம்புகிறேன் அரசாங்கத்தினுடைய பல வேலை திட்டங்கள் அந்த சொற்களை பார்க்கும்போது மக்களுக்கு அது புரியதில்லை குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு அந்த சொற்களினுடைய அர்த்தம் புரிவதில்லை ஒரு வேலைத்திட்டத்தினுடைய தலைப்பு புரியாமல் அந்த வேலைத்திட்டம் எவ்வாறு வெற்றியளிக்கும் என்பது சந்தேகத்துக்குரிய முடியும் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அசுவேஸ்மன்றார்கள் அதை தமிழ் ஆக்கம் என்ன வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே பதினாறாவது திருத்தச் சட்டத்தின் ஊடாக அவங்களுடைய தமிழ் பேசும் மக்களுடைய அந்த பிரதேசங்களில் ஆட்சி மொழி தமிழ் தயவு செய்து இவ்வாறான சொற்களை புகுத்தும் போது அதற்குரிய தமிழ் மாற்றத்தையும் தமிழ் சொற்களையும் கொண்டு வாங்க கொண்டு வாருங்கள் உரிமை என்கிறார்கள் தயவு செய்து நேரத்தை காலி க ப்ளீஸ் டோன்ட் ஹவுண்ட் தி நேம் யூ ஆர் டேக்கிங் இட் மீ මන්ති ගේ හ ං ුර ගන ල රු මන්ති තුම ී ල ැව ද . What I got actually, uh, I can but, share with you that presentation. But, but it is is the official but, but presentation made by the government, I think. Honourable member, you mentioned here uh, in that PowerPoint presentation, it was only English and single. So this is a very in big insult for us and uh, even for it's discrimination against the Tamil people also. So we would like to know which institute, which government institute did this uh, wrong PowerPoint presentation. Thank you, please. I will share with you. We will correct. Thank you. You may proceed, honourable member. And the இதனுடைய தமிழாக்கத்தையும் நீங்கள் அந்த திட்டங்களிலே சேர்க்கும் போது என்ன திட்டத்தை நோக்கி நாங்கள் போகிறோம் என்பதை தமிழ் மக்கள் அல்லது தமிழ் பேசுகின்ற மக்கள் புரிந்து கொள்வார்கள் அதே போல இந்த அரசாங்கத்திலே நாங்கள் பல எதிர்பார்த்து நிற்கின்றோம் மத நல்லிணக்க அமைச்சை ஏற்படுத்த வேண்டிய இடத்திலே பௌத்த சாசன அமைச்சு உருவாக்கப்பட்டிருக்கிறது முன்னைய அரசாங்கங்களிலே இந்த மூன்று இடங்களுக்குமான தனித்தனி அமைச்சுகள் இருந்தது ஆனால் இப்போது பௌத்த சாசன அமைச்சு மாத்திரம் காணப்படுகிறது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் நான் நம்புகிறேன் நீங்கள் அந்த அமைச்சை மத நல்லிணக்க அமைச்சு ஏற்படுத்தி அனைத்து மதங்களையும் சமமாக மதிக்கக்கூடிய வகையிலே அந்த திட்டத்தை முன்னெடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் அதே போல இரண்டாவதாக குறிக்கோள் மக்களின் வாழ்க்கை தரத்தை பேணுதல் இந்த வேலை திட்டம் முப்பது மூன்று முக்கிய பில்லர்ஸ் தூண்கள் கூட எடுத்துச் செல்லப்படுகிறது சோசியல் என்வைத்தல் இது நல்லபடியா இதுல முதலாவதாக சோசியல் பிள்ளரை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பல அப்படியே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது சுத்தம் சம்பந்தமாக கூறப்பட்டிருக்கின்றது இன்று இந்த நாட்டிலே முக்கிய சுகாதார பிரச்சனையாக இருக்கின்ற டெங்கு ஒரு பாரிய பிரச்சனை இலங்கை முழுவதும் உள்ள பிரச்சனை ஆனால் நாங்கள் எங்களிடமிருந்து இந்த வேலை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னது காரணம் இன்று அரசாங்க திணைக்களங்களே பார்த்தீர்கள் அங்கு பெரும் பெருமளவான டெங்கு உடம்பு பெருகக்கூடிய இடங்கள் காணப்படுகிறது ஆகவே இந்த வேலை நாங்கள் மீண்டும் சொல்லுகிறேன் எங்களுக்கு இருந்து எங்களிடமிருந்து இந்த வேலை நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அதே போல நாங்கள் பாதுகாப்பு வீதி போக்குவரத்து சம்பந்தமாக பல விடயங்களை அமல்படுத்துகிறீர்கள் நல்ல விடயம் ஆனால் இன்று அறுபது எழுபது பேசஞ்சர்ஸ் ஏற்றி கொண்டு டிரைவர் எந்த நேரம் டெலிஃபோன்ல தான் இருக்கார் மொபைல் போன்ல பேசிக்கொண்டு தான் டிரைவிங் நடக்குது அந்த பஸ்ல இருக்கிற டிரைவருக்கோ அல்லது அங்கே இருக்கிற பேசஞ்சர்ஸுக்கோ பிரயாணிகளுக்கோ அங்கே பேச முடியாது பாரிய சத்தத்திலே பாட்டு போடுகிறார்கள் பின்னால் வார வாகனம் அடிக்க ஹோன் கூட அந்த டிரைவருக்கு கேட்காது என்று நான் நம்புகிறேன் அவ்வளவு மோசமான செயற்பாடுகள் வீதி போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்துகின்றது பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் பெருந்தொகையான ரயில் கடவைகள் பாதுகாப்பற்ற ரயில் கடைகள் இருக்கின்றது ஒவ்வொரு நாளும் அதனால் பலர் இறப்பதை நாங்கள் பத்திரிகைகளூடாக பாணக்கூடியதாக இருக்கின்றது கிளீன் சிவிலங்கா வேலை திட்டத்திலே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீவை காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல உணவு பாதுகாப்பு ஒரு முக்கிய பிரச்சனை இலங்கை முழுவதும் தொற்றாத நோய்கள் மிகவும் மோசமாக எங்களுடைய இலங்கை மக்களை பாதித்திருக்கின்றது இன்றைக்கு பாத்தீங்கன்னா என்றால் ஸ்கூல் கேண்டீன் பாலிசி என்ற பாலிசி இருக்கிறது ஸ்கூல் கேன்டீனில் என்ன விஷயம் என்ன உணவுப் பொருட்களை விற்கலாம் என்ற ஒரு பட்டியல் இருக்கின்றது ஆனால் இன்று எந்த ஸ்கூலில் எந்த பாடசாலையில் இந்த ஸ்கூல் கேண்டீன் பாலிசி நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்றால் அங்கே இல்லை பெரும்பாலான பாடசாலைகளில் இந்த விடயங்கள் பார்க்கப்படுவதில்லை ஆகவே இவ்வாறான சின்ன சின்ன விடயங்களில் நாங்கள் கிரீன் ஸ்ரீலங்காவை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மருந்து பாதுகாப்பு இன்று காணப்படுகின்ற சிறு வைத்தியசாலைகளிலோ அல்லது மருந்தகங்களிலோ எத்தனை வீதமான மருந்தகங்கள் எத்தனை வீதமான சிறு மருத்துவ நிலையங்களிலே பார்மசிஸ்ட் மருந்தாளர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் நான் பத்து விதமான மருந்தகங்கள்லையும் அரச வைத்தியசாலைகளில் கூட மருந்தாளர்கள் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது கிளீன் ஸ்ரீலங்கா இந்த இடத்திலே துவங்கப்பட வேண்டும் என்று நான் உங்களை தயவாக கேட்டுக்கொள்கிறேன் அதே போல எங்களுடைய பிரதேசங்களிலே பல திணைக்களங்களில் தமிழ் பேச முடியாத அரச உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் குறிப்பாக வனவள திணைக்களம் திணைக்களத்தை எங்களுடைய பிரதேசங்களில் பார்க்கும்போது அவர்கள் மக்களோடு முரண்படுகிறார்கள் அவர்களுக்கு எங்களுடைய லோக்கல் லாங்குவேஜ் அவர்களுக்கு தெரியாது அவர்கள் மக்களை அச்சப்படுத்துகிறார்கள் அவர்கள் தங்களுக்கு பல வசதிகளை ஏற்படுத்துகின்ற மக்களோடு சேர்ந்து காட்டை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்று காடழிப்பு எங்களுடைய நாட்டினுடைய சுற்றுச்சூழலில் பாரிய பாதிப்பு ஏற்படுத்துகிறது அதே நேரத்திலே எங்களுடைய இடம்பெயர்ந்த மக்களுடைய காணிகள் இன்று வன இலாகாவால் கல்லு போட்டு தடுக்கப்படுகின்றது அங்கு மக்கள் உள்ள தங்களுடைய சொந்த காணிகளுக்கு போக முடியாமல் இருக்கின்றார்கள் இந்த இடத்திலே கிளீன் ஸ்ரீலங்கா வேலை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல முறையற்ற கழிவக்சல் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது இன்றைக்கு காபேஜ் மேனேஜ்மெண்ட் நடக்கவில்லை காபேஜ் டம்பிங் தான் நடக்கிறது இதால் எங்களுடைய சூழல் மாசடைதல் மிகவும் மோசமான முறையிலே பாதிக்கப்படுகின்றது நாங்கள் இந்த கீழவே என்னொரு முக்கியமான பிரச்சனை ார்கள்வல் அகலும் போது அந்த கட்டுப்பாடுகளை அவர்கள் பயன்படுத்துவதில்லை மிகவும் ஆழமான கூலிகள் ஏற்படுத்தப்படுகின்றது மக்களும் மிருகங்களும் அங்கு விழுந்து சாகின்ற நிலை காணப்படுகின்றது தயவு செய்து கிளியின் ஸ்ரீலங்கா இந்த இடத்திலே நீங்கள் நடவடிக்கைகளை சுற்றுச்சூழல் அமைச்சர் இதில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்று வைத்தியசாலைகளில் எமர்ஜென்சிக்கு வார பேஷன்ஸை பார்த்தீங்கன்னா எங்களுடைய பிரதேசங்களிலே ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட் வீதி வீதி ஒழுங்கு முயற்சதால ஏற்படுற விபத்துகள் மிகவும் மோசமாக இருக்கின்றது எங்களுடைய பிரதேசங்களிலே ரோட்டில் கால்நடைகள் படுத்திருப்பது இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது ஏன் கால்நடைகள் ரோட்டுக்கு வருகின்றது அவர்களுக்கு மேய்ச்சல் திரை இல்லை வனவள திணைக்களம் மேய்ச்சல் தரையை அரச திணைக்களங்கள் உருவாக்குவதற்கு தடையாக இருக்கின்றது மேய்ச்சல் திரைகள் இல்லாத காரணத்தினால்தான் இந்த விலங்குகள் கால்நடைகள் ரோட்டுக்கு வருகின்றது நிறைய ஆக்சிடென்ட் நடக்கின்றது ஆனபடியால் இந்த இடத்துல கிளீன் ஸ்ரீலங்கா நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் முதல் நடைமுறைப்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக கிளீன் ஸ்ரீலங்கா ஒரு வெற்றிகரமான திட்டமாக வெறும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொன்னால் அத்துமீறிய கட்டடங்கள் இந்த டிரைனேஜ் இல்ல வயல்வெளிகளிலே மண்ணை நிரப்பி வீடு கட்டுகிறார்கள் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா கவனம் எடுக்க வேண்டும் தேவையற்ற பொருட்களை அகற்றுதல் இந்த தேவையற்ற பொருட்களை அகற்றுதல் எங்களுடைய திணைக்களங்களிலே வந்து பாருங்கள் அமைச்சர்களிலே பாருங்கள் எத்தனை பாவிக்கப்படாத வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்படுகின்றது அவற்றை திருத்தி பாவனை கெடுக்க வேண்டும் அல்லது ஒப்ஷன் கூட அதை வித்து அரசாங்கத்துக்குரிய ஒரு வருமானத்தை ஏற்படுத்தலாம் அந்த வாகன தரிப்பிடங்கள் எல்லாம் நுழம்பு பெறுகின்ற இடங்களாக காணப்படுகிறது க்ளீன் சரியில் அங்கு அங்கு துவங்கப்பட வேண்டும் அதே மாதிரி நெறிமுறை சார் எத்திக்கல் பிரச்சனை ஊழல் ஒழிப்பு இன்று ஊழல் என்பது ஒரு ஃபேஷன் வேர்டாக இருக்குது ஆனால் இந்த ஊழல் ஒழிப்பு என்பது அடிமட்டத்தில் இருந்து தொடங்கப்பட வேண்டும் இன்று அரச நிதியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட பகுதிக பலங்கள் எவ்வளவு வீதம் பாதிக்க பாவிக்கப்படுகிறது என்று எடுத்து பாருங்கள் என்னுடைய மாவட்டத்தில் நான் ஒரு பட்டியலை உங்களுக்கு தர முடியும் புதிய கட்டடங்கள் பல மில்லியன் ரூபா செலவில் கட்டப்பட்டு பாவிக்கப்படாத நிலையில் இன்றும் காணப்படுகிறது நான் அண்மையில் பார்த்தேன் எங்களுடைய மாவட்டத்தில் வவுனியா மாவட்டத்தில் ஒரு கொம்யூனிட்டி வாட்டர் சப்ளை கடந்த அரசாங்க காலத்திலே உருவாக்கப்பட்ட பல மில்லியன் ரூபா செலவில் உருவாக்கப்பட்ட வாட்டர் சப்ளை மாதம் பாவனைக்கு பிறகு மூடி வைத்திருக்கப்பட்டிருக்கின்றது மக்களுடைய வளங்கள் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும் அந்த இடத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதே மாதிரி ஒரு நோக்கத்துக்காக பயன்படுத்தப்பட்டம் வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது உதாரணத்தை சொன்ன போனால் வடமாகாணத்திலே இருக்கின்ற ஒரே ஒரு ஸ்கூல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து அந்த கோபரேட்டிவ் ஸ்கூல் வேறொரு நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது அங்கு இப்போது கோபரேட்டிவ் ஸ்டடிஸ் நடக்கிறது இல்லை வட மாகாணத்துக்கு இருக்கின்ற ஒரே ஒரு அந்த கோபரேட்டிவ் ஸ்கூலை நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா கூட உரியவர்களுக்கு கையளிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது தயவு செய்த அந்த விடயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் அதே மாதிரி இன்றைக்கு எங்களுடைய நாட்டிலே நாள்பட்ட சிறுநீரக நோய் சிகேடி ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது ஆனால் எங்களுடைய அத்துமீறிய அதிகூடிய உரப்பாவனை என்பது இந்த சீக்கியடிக்கு முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது இந்த விவசாயிகளுக்கு அளவான உரத்தை பாவிப்பதற்குரிய அந்த கட்டளைகளை இடுபவர்கள் அங்கு உரிய இடங்களுக்கு செல்வதில்லை என்ற குறைபாடு விவசாயிகள் சொல்லுகின்றார்கள் கிளீன் ஸ்ரீலங்கா அங்கு தேவையாக இருக்கின்றது நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக பலபடியங்களை செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த கிளீன் நடைமுறைப்படுத்துவதே இருக்கின்ற ஒழுங்கில் ஒரு மாற்றம் தேவையாக இருக்கும் என நான் நம்புகிறேன் ஜனாதிபதி செயலகத்திலே இருந்து ஆரம்பிக்கின்ற கிளீன் ஸ்ரீலங்கா மாவட்ட மட்டத்திற்கு நேரடியாக போகின்றது மாவட்ட மட்டத்திலே இந்த கிராமிய மட்டத்துக்கு போகுது மெம்பயோ டைமிஜா தயவு செய்து என்ன ஒரு நிமிடங்கள் தாங்கள் இந்த மாவட்ட மட்டத்துக்கும் மத்திய மட்டத்துக்கு மேல ஜனாதிபதியுடைய மட்டத்துக்கு முடியல மாகாண சபை என்றொன்று இருக்கின்றது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திலே முக்கியமாக ஈடுபடுகின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் மாகாண சபைக்கு கீழே இருக்கிற மன்றங்களாக இருக்கின்றது இந்த ஜனாதிபதி மாகாண மட்டம் மாவட்ட மட்டம் என்ற நடைமுறைப்படுத்துவதற்கான மட்டத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது என்ன ஒரு நிமிடம் நாங்கள் சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது நான் கல்வி அமைச்சர்களுடன் பேசியிருந்தேன் தமிழ் மொழியிலே மாற்றம் ஏற்படுத்தப்படும் போது பரீட்சை வினாத்தாள்கள் குறிப்பாக பயாலஜி வினாத்தாள் மிகவும் மோசமான பிழையான டிரான்ஸ்லேஷன் மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது அந்த மாணவர்களுக்கு கேள்வி என்னென்று புரியாமல் அவர்களால் விடை எழுத முடியாது கிளீன் சிறிலாங்க அங்க கட்டாயம் வந்த இடத்துல பயன்படுத்தப்பட வேணும் கூடிய எண்ணிக்கையானவர்களை இந்த மொழி மாற்றத்துக்கு நியமிக்க வேணும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல அதே போல நாங்கள் எல்லோரும் இந்த சபையில் இருக்கின்ற எல்லோரும் நாங்கள் அரசியல் ஜாப்பை நடைமுறைப்படுத்துவோம் என்ற சத்தியத்தோடு உள்ளுக்கு வந்திருக்கின்றோம் ஆகவே அரசியல் ஞாபகிலே இருக்கின்ற பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்குரிய நம்பி இந்த கிளீன் வெற்றிய வேண்டும் இந்த நாட்டிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவர்கள் ஜனநாயகம் இல்லாமல் செயற்படுகிறார்கள் என்ற காரணத்துக்காக இன்று ஒரு அதிகூடிய பெரும்பான்மையோடு இந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் உட்பட ஏனைய வேலை திட்டங்களில் நீங்கள் தோல்வி அடைவீர்களாக இருந்தால் இந்த நாட்டு மக்கள் ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து இந்த நாடு வேறொரு